அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்க இருக்குது. நம்மளுடைய தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில், நம்மளுடைய கணித முறைகளில், நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை 1 தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு. பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம். அதாவது 60 வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத்துத பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் 39வது வருடமானது விஸ்வாசு வருடம். இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதி கர்த்தா, ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள்காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தமிழர்கள். நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும், தமிழ் புத்தாண்டு என்ன, தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம். அதாவது நம்மளுடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க. அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தாங்க. முருகன் தான் தமிழ் கடவுள். அதாவது அவருடைய பிறப்பு வேணால் நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள், தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான். ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம். சித்திரை 1 அப்படிங்கிறது ஏப்ரல் 14ஆம் தேதி ஆங்கில கணக்குப்படி. ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம். ஆங்கில நாள்காட்டி தவறானது தான். இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஒரு 15 நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம வரலாறு இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பிரதமை திதியில் சுவாதி நட்சத்திரத்தில் வஜ்ரம் நாமயோகத்தில் கௌளவ கரணத்தில் பிறக்க இருக்குது. இந்த சித்திரை 1 தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல்ல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க. விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர். சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க.
ஏன்னா நம்மகிட்டேருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது. சரி, விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை, நீதி, செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சரி, இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை, நீதி, செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது. இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும், பசுமாடும் மாடும் பழிக்கும், சிசு நாசம், மறையோர்கள் வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு 60 வருடங்களுக்கு ஒரு முறை 39 ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்திலெல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு மாடும் மாடும் பழிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும். மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும். ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம். ஒரு முன்னோர்கள்லாம் வந்து மாடு எவ்வளோ இருக்குது, மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க. அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும், பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம். ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சிசு நாசம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும். ஒழுக்கக்கேடுனா என்னங்க? இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு. இந்த ஒற்றை விரல் தான். இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம், காசு வாங்கிட்டு அமுக்கிறோம். இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது. இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது. புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது. அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
எல்லாருமே தலைமை தான். அந்த பார்லிமெண்ட்டு, அதே மாதிரி நாடாளுமன்றம், இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான். இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம், உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விசுவாச வருடம். அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விசுவாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கருத்துக்கு இடம் இல்லைங்க. அதாவது இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான கேரக்டர். சில சமயங்களில் குழந்தைத்தனமான அமைப்புலையும் நீங்கள் இருப்பீங்க. அதாவது நேர்மை தவறி ஒருத்தர் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப மோசமான வழியில், அதாவது அவங்க இருக்கிற பக்கம் கூட தலை வச்சு படுக்காத ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா simma rasi தான். அதே நேரத்தில் நேர்மையாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை அரவணைச்சு போவாங்க. பணம், காசு, பெயர், புகழ் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்போ இந்த சிம்ம ராசியில் வந்து நிறைய வந்து தலைவர்கள், முக்கியமானவங்கெல்லாம் அவதரிச்சிருக்காங்க, அது நமக்கு தெரியும். அப்போது அவங்களுடைய மெரிட்டான குணம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயந்தான். சிம்மம் அப்படின்னாலே நேர்மை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைத்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இயல்பாகவே இருக்கும். சரி, இந்த இவங்களுக்கு வந்து நேர்மை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. இவங்கள்ட்ட நம்ம இவங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னா நம்ம நேர்மையோடு இருக்கணும். நேர்மை தவறி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒருபோதும் வச்சுக்க மாட்டாங்க, கிட்டே வரமாட்டாங்க. அதாவது ரொம்ப நாள் பழக்கமாக இருக்கும், ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பழக்கம் கூட ஒரு சின்ன செயல்களால் அவங்கள விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, அந்த ரோசத்தன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் சிம்மத்துட்டு வந்து அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் ஒரு குடும்பத்தில் கடைசி குழந்தை வந்து சிம்மத்தில் பிறக்கும். 2 குழந்தை 3 குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது குழந்தையோ மூணாவது குழந்தையோ சிம்மத்தில் பிறந்திருக்கும். அப்போ சிம்மம் அரசாளும் அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. சரி, இந்த சிம்ம ராசிக்கு விசுவாச ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். பொதுவாகவே இந்த 12 ராசிகளுக்குமே விசுவாச வருஷம் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்கு. விசுவாச வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் அப்படின்ற மாதிரி தான் அந்த வருடம் இருக்குது. பசுமாடு மாடும் வலிக்கும், மாதவங்கள் மீறும், மறையோர்கள் வாழ்வார்கள், மற்றுலகில் உண்டு மழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு நல்ல செழிப்பான மழை இருக்குது, நல்ல விளைச்சல் இருக்குது. பசுமாடு ஆடு மாடுகள் நல்ல செழிக்கும். தவங்கள் பண்ணக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் அந்த ரிஷிகள் ஞானிகளுக்கு மட்டும் கொஞ்சம் இடையூறுகள் வரும் அப்படிங்கிற மாதிரியும், மாதவங்கள் மீறுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மறையோர்கள் வாழ்வார்கள். மறையோர்கள் அப்படின்னா ஒரு முக்கியமான பெரியவங்க, நீதியை சொல்லக்கூடியவங்க, தர்ம வழியில் நம்மளை அழைச்சிட்டு போகக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். இவங்கெல்லாம் நல்லபடியாக வாழ்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட கான்செப்டில் இருக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. எப்போவுமே வந்து ஒரு நீதி நேர்மைக்கான விஷயங்கள், பாரம்பரிய விஷயங்கள் இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா simma rasi யில் பிறந்தவங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்றதை பாடலே சொல்லிச்சு. இந்த ஆண்டினுடைய அந்த 60 வருட வெண்பாலேயே அதை பற்றி உங்களை பற்றி என்ன குறிப்புகளை சொல்லியிருக்காங்க. மறையோர்கள் அப்படின்னு உங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மறையோர்கள் வாழ்வார்கள் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு கிரக நிலைகளை ஒட்டி நம்ம பார்க்கும்போதும் கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குங்க. அதான் ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அஷ்டமச்சனி அப்படின்றதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கிரக நிலைகள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவான நிலையில் இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த ஆண்டு என்ன விஷயங்களுக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும். மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் கொடுத்தாலும் கூட நண்பர்கள், மூத்தவங்க, குடும்பத்தில் பெரியவங்க இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. வருமானம் நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாப்பில் இருக்கக்கூடிய simma rasi சிம்ம லக்னம் அல்லது கடுமையாக உழைப்பை செலுத்தக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய simma rasi சிம்ம லக்னம் நிச்சயமாக பெரிய அளவு வருமானத்தை பார்ப்பாங்க. அது மாற்றமே இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடுமையான உழைப்பு இருக்கணும். மூத்தவங்க, பெரியவங்க இவங்களுடைய சப்போர்ட் வந்து பெரிய அளவில் கிடைக்கும். இப்போ சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். பொருளாதார தடை ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல்கள் தெரியும், உண்டு தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பொருளாதார தடைகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள் மற்றும் பெரியவங்களுடைய உதவி அப்படிங்கிறது பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். தந்தை வழியில் அல்லது தந்தை மகன் வழியிலையோ தந்தை மகள் வழியிலையோ உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் நெரிசல்கள் வரும். அரசியலில் இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட அதிருப்தியும் எதிர்ப்பும் உங்களுக்கு உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு படிப்பில் தேவையில்லாத ஒரு பிரேக் அப்படிங்கிறது விழுகும். அது ஸ்கூல் சரியாக போக முடியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடியதோ அல்லது ஏதேனும் விபத்துக்கள், தடுமாற்றங்கள், அதாவது ஒரு சின்ன காயங்கள் படுறது, விபத்து ஏற்படுறது, அதனால் நான் பள்ளிக்கூடம் போகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏதேனும் ஒரு காரணமும் காட்டி நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் போகாமலேயோ ஸ்கூல் போகாமலேயோ தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுக்கு இல்லை. வெளியூர் வெளிநாடு பயணங்களை பொறுத்த வரைக்கும். ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஜாப்பில் இருக்கக்கூடிய simma rasi சிம்ம லக்கணக்காரங்களுக்கு நல்லா இருக்கும்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் பெண்களால் இடையூறுகள் ஏற்படும். நீங்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பெண்ணால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம இவ்வளோ நாள் இருக்கமே, இவர் புதுசாக வந்து நமக்கு தொந்தரவாக இருக்கார், நமக்கு வந்து பாஸ் கொடுக்குற மரியாதையை விட இவருக்கு அதிகமாக கொடுக்குறாங்களே, இவங்க வந்து வேலையை அதிகமாக செய்கிறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல்களை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யாராவது ஏதேனும் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வேலை உண்டு, நீங்கள் உண்டு அப்படின்னு கடுமையாக உங்களுடைய பணிகளை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னாவே உங்களுக்கான தொழில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும். இல்லை அவங்க வந்து அது மாதிரி பண்ணுறாங்க, எனக்கு இருக்க பிடிக்கல, நான் ஒதுங்கிக்கலாம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது இந்த நேரங்களில் உங்கள் மனசுக்குள்ளே வர வேண்டாம். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய simma rasi சிம்ம லக்னம் பொறுத்த வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அந்த இடமாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. எப்போவுமே simma rasi அப்படின்னாலுமே அது சிரராசின்னு பேர். ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு எந்த ஒரு இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நிலையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா சிம்மம் தான். அதிகமாக வெளிநிலங்களுக்கு பயணமே போக மாட்டாங்க. இருந்த இடத்துலேருந்தே எல்லா வேலைகளும் செய்யணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அலைச்சல்கள் இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது ஒரு பிடிக்காத தன்மையாக இருக்கும். ஆனால் இந்த விசுவாச ஆண்டில் ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். அந்த இடமாற்றம் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்காகவாது நீங்கள் இந்த இடமாற்றத்தை ஏற்படுத்திக்கிங்க. அதாவது பழைய பாடல் ஒன்று உண்டு, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை வந்தாச்சு, நீங்களும் வாழ போகிறீங்க, அடுத்தவங்களையும் வாழ வைக்க போகிறீங்க. ஸோ செழிப்பான இந்த விசுவாச ஆண்டு அப்படிங்கிறது simma rasi க்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தர காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உழைக்காமல் வரக்கூடிய வருமானங்களை நீங்கள் ஒருபோதும் ஏற்றுக்காதீங்க. சிம்மம் ஒருபோதும் அதை அக்செப்டன்ஸ் பண்ணாது. அதே மாதிரி நேர்மை நீதி அப்படின்ற விஷயத்தை எப்பவும் போல் கவனத்திலே இருங்க. நேர்மை நீதி தவறுனீங்க அப்படின்னா அதுக்கான தண்டனைகள் உடனடியாக கிடைக்கும். ஸோ நேர்மையான வழியில் இப்போ அரசு ஊழியராக இருப்பாங்க, ஆனால் லஞ்சம் வாங்காமல் இருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா simma rasi சிம்ம லக்கணமாக இருக்கும். ஒன்று மக நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், இவங்களாக தான் இருப்பாங்க. பெரிய உயர் அதிகாரியாக இருப்பாங்க, ஆனால் லஞ்சம் வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பூரா இப்போ ஒரு செக் வரும். என்னென்னா வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. அங்கே மனசு எப்போவுமே சிம்மம் மனசுன்னு அர்த்தம். மனசாட்சியை மீறிய ஒரு காரியத்தை செய்யாதீங்க. இதுதான் சிம்மத்துக்கு உண்டான பரிகாரம். ஸோ சிம்மத்துக்கு அஷ்டமச்சனி நடக்குது சார். ஆமாம் நடக்குது. பரிகாரம் என்ன சார்? மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாதீங்க. சிம்மம்ன்றது அந்த வீட்டினுடைய தன்மைகள் அப்படின்னு ஒட்டி பார்க்கும்போது அந்த வீடு ஒரு வனப்பகுதி, அந்த வீட்டில் ஒரு சிங்கம் இருக்குது. அப்போ சிங்கத்து மேலே யார் உட்காந்துருக்கா? எந்த தெய்வங்கள் உட்காந்துருக்கு? பார்வதி இருக்காங்க, காளி, பிடாரி, உக்கிரமான தெய்வங்கள். இந்த மாதிரி தெய்வங்களை பிடிச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த வருடம் விஸ்வாச வருடம் உங்களுக்கு முழு யோகத்தையும் பாதிப்பு இல்லாத வாழ்க்கையும் தரும் அப்படிங்கிறதுல எல்லளவு கூட மாற்றம் இல்லை.
ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது சிம்மத்துக்கு ஏற்றம் நிறைவாக இருக்குது. பரிகாரம் சொல்லியிருக்கோம். அரசியல்வாதிகள், மாணவர்கள், பெண்கள், அப்புறம் வேலைக்கு போகக்கூடியவங்க, தொழில் பண்ணக்கூடியவங்க, மாணவர்கள், இவங்களை எல்லாத்த பற்றின கருத்துக்களை விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கோம். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்ற கருத்து வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம், வாஸ்து மற்றும் பரிகாரங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ராசி பலனையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வரோம். தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.